ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready sir.
Hi friends, நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் ஊமையும் பேசுமா. இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன அத்தியாயத்தில் இந்த மாதிரி ஆழ்வார்க்கடியான் கிட்ட அ- அனிருத்தர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நான் வந்து நீ சாதிக்க முடியாத விஷயத்த நான் சாதிச்சிட்டேன், அஹ் நான் அதில் வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதாவது ஊமை ராணியை கூட்டு வர விஷயத்தில் வந்து ஆழ்வார்க்கடியான் தோத்துட்டாரு, அஹ் அனிருத்தர் ஜெயிச்சிட்டாருன்னு பேசிட்டு இருந்தார். அப்போது அந்த நேரத்தில் சரி நீங்கள் நினச்சா நடக்காமல் இருக்குமா, நீங்கள் வந்து ஜெய் தோக் எப்படி தோப்பீங்க, நீங்கள் ஒரு விஷயத்த செஞ்சால் ஜெ ஜெயிக்கிறது தான், வந்து ஒரே குறிக்கோளில் இருப்பீங்க அப்படின்ட்டு அவர் வந்து ஆழ்வார்க்கடியான் சொல்கிறாரு குருதேவ குரு கிட்ட. அப்போ சிஷ்யன்கிட்ட இந்த மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாரு, இந்த விஷயம் எப்படியோ ஓரளவு நடந்துருச்சு, இதுக்கு மேலேயும் வந்து அஹ் விஷயம் அஹ் இதுக்கு மேலே அடுத்த விஷயத்த நம்ம வந்து இப்போ செயல்படுத்தணும் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லிட்டு, சரி வா அந்த அஹ் அஹ் அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அந்த புறத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த புறத்தில் போய் பணிப்பெண்களை பார்த்து அந்த ஊமை அஹ் பொண்ணை கூட்டு வர சொல்கிறாங்க. அதாவது அவங்க அஹ் கூட்டு வர சொன்னது அஹ் ஊமை ராணியை, ஆனால் அங்கே வந்து நின்னது வேற பொண்ணு. அது யாருன்னா அது நமக்கே தெரியும். போன அத்தியாய அதுக்கு முந்தின அத்தியாயத்தில் இந்த மாதிரி என்னென்னா, பூங்குழலியை பல்லக்கில் ஏற சொல்லிட்டு இவங்க வந்து சேந்தன் அமுதன் கூட அவனோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பூங்குழலி தான் இப்போ அங்கே அரண்மனைக்கு வந்திருக்கா. அப்போ பூங்குழலியை பார்த்த உடனே அவருக்கு அதிர்ச்சியாக இருக்குது. வந்து கூட்டிகிட்டு வர சொன்னது இந்த பொண்ணு தானா? இந்த பொண்ணு பார்த்தா வந்து ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரிலாம் இருக்கா. நான் வந்து கூட்டிகிட்டு வர சொன்னது நாற்பது வயசு ஒரு பெண்ணாச்சே, ஆனால் இந்த பொண்ணுக்கு பார்த்தா இருபது வயசு கூட இருக்குமா என்னன்னு தெரியல, அதுக்கும் கீழே என்ன இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அந்த பணிப்பெண்கள் கிட்ட அந்த விஷயத்த வந்து கேட்குறாரு. அவங்களும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, பேச மாட்டேங்கிறா, எதுவுமே வாயை மூ மூடிட்டே தான் இருக்கா, வாயை திறந்து எதுவும் பேசுறதில்ல அப்படின்ட்டு தான் சொல்கிறாங்க. சரின்ட்டு அவங்க பணிப்பெண்ணெல்லாம் வந்து போக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆழ்வார்க்கடியான் கிட்ட இந்த மாதிரி விஷயத்த கேட்குறாரு. அதாவது நான் என்ன தவறு நடந்திருக்கும், என்ன விஷயம் நடந்திருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கப்போ வந்து நேற்று ராத்திரி இந்த மாதிரி வர வழியில் புயல் அடிச்சதில்ல, அந்த புயல் அடித்தப்போ தான் ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கணும் அப்படின்ட்டு அவர் வந்து சந்தேகப்படுறாரு. அப்போது வந்து என்னன்ட்டு இந்த பொண்ணுக்கிட்டேயே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாமே குருதேவா அப்படின்ட்டு வந்து ஆழ்வார்க்கடியான் சொல்றாரு. அப்போ ஆழ்வார்க்கடியான் கிட்ட இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த பொண்ணு தான் வாயை திறந்து எதுவும் பேச மாட்டேங்கிறா, காது கேட்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்களே, அப்புறம் எப்படி இந்த பொண்ணும் ஊமைதான்னு சொல்றாங்க, அப்புறம் எப்படி இவகிட்ட என்ன விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ட்டு அனிருத்தர் சொல்றாரு. அப்போ அந்த இதுல பார்த்தா என்னமோ ஒரு தப்பு நடந்திருக்கு. அதாவது நான் கூட்டிட்டு வர சொன்ன ஆள் பார்த்தா ரொம்ப புத்திசாலி மாதிரி தான் இருந்தது. அவனை பார்த்தா அவன் வந்து விஷயத்த கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருவான்னு தான் நம்பினேன். அப்படி நம்பி தான் நான் வந்து அனுப்புனேன் அவனை. ஆனால் அவன் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணிட்டு வந்திருக்கானே அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போது ஆழ்வார்க்கடியான் வந்து சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு, நீங்கள் அனுப்புன அந்த புத்திசாலி யார் அப்படின்னு. அதாவது திருமலை, இந்த மாதிரி நான் வந்து இந்த இதுக்கு பழையாறைக்கு வந்தப்போ அந்த வானகுல வீரனும் இன்னொரு வாலிபனும் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அப்போ அந்த நேரத்தில் உன்னையும் அந்த வந்தியத்தேவனையும் நான் வந்து இங்கே இளவரசரை போய் பார்க்குறதுக்கு அனுப்புனேன். அதுக்கப்புறம் இவனை வந்து சிறை அந்த வாலிபனை வந்து சிறையில் போட்டிருந்தாங்க. அப்போ நான் வந்து அவனை விடுவிச்சு இந்த மாதிரி நம்மளோட க ஒரு விஷயத்துக்கு நம்மளோ நம்ம பண்ண போகிற ஒரு பெரிய விஷயத்துக்கு அவன் வந்து உதவியாக இருப்பான்னு தான் நம்பினேன். ஆனால் அவன் இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா, அவன் வந்து யாரு, வைத்தியர் மகனா, பிநாயக பாணியா அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. வைத்தியர் மகன் பேர் பிநாயக பாணி. அப்போ அந்த இடத்துல ஆமாம் அவன்தான், அவனை பார்த்தோன்னே ஒரு நம்பிக்கை வந்துச்சு, அந்த இதில் அவன் வந்து அந்த விஷயத்த செஞ்சு முடிப்பான்னு. ஆனால் இப்படி வந்து அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு யோசிக்கும் போது, திருமலை நீ கூட வரும்போது வழியில் புயல் அடிச்சுதுன்னு சொன்னல, அப்போ அந்த நேரத்தில் எதா அந்த நேரத்தில் தான் ஏதாவது ஒரு குழப்பம் நடந்திருக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கணும், மாற்றி நடந்திருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அதாவது கோட்டை வாசலுக்கு வெளியில தான் வந்து இந்த மண்டபம் இருந்திருக்கும். அந்த மண்டபத்தில் தான் மழையில் மழைக்கு வந்து மழை ரொம்ப பெய்யுது, புயல் அடிக்குது அப்படிங்கிற காரணத்தினால தான் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பல்லக்கை இறக்கி வச்சுருக்காங்க. அப்போது அந்த பல்லக்கில் இருந்து வெளியில் வந்திருக்கா அந்த ஊமை அந்த ஊமை பெண் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அப்படி வெளியில் வந்து இந்த மாதிரி வெளியில் வந்து போனதுக்கப்புறம் இந்த பொண்ணை அங்கே வந்து உட்கார வச்சிருப்பா அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது, குருதேவா நீங்கள் சொல்கிற விஷயத்த நான் நேரில் கண் கண்ணாலேயே பார்த்தனே அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது திருமலை, அதாவது நம்ம ஆழ்வார்க்கடியானை பார்த்துட்டு, நீ வந்து கண்ணால் பார்த்தியா, இப்படி பார்த்தும் நீ வந்து தடுக்காம போயிட்டியே, என்ன இந்த நீ நீயாவது அந்த ஊமை ராணியை வந்து தடுத்து நிறுத்திக்கலாம்ல, மந்தாகினி, அதாவது அந்த ஊமை, நம்ம வந்து ஊமை ராணின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அவங்க பேர் வந்து மந்தாகினி, மந்தாகினி தேவியை நீ வந்து தடுத்து நிறுத்திக்கலாம்ல அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அப்போது அந்த நேரத்தில் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, குருதேவா, நான் வந்து விஷயம் நடந்தது, ஆனால் இந்த விஷயத்த நீங்கள் வந்து செஞ்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த மந்தாகினி தேவியை பழு பழுவேட்டரையரோட பழுவூர் இளையராணியோட அந்த பல்லக்கில் பார்த்தேன். அதுவும் இல்லாமல் பனை முத்திரை வேற இருந்தது. அதனால இந்த விஷயத்த வந்து சின்ன பழுவேட்டரையர் தான் பண்ணியிருப்பாரோன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியவே தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா ஏதாவது ஒரு விஷயத்த நான் வந்து பண்ணியிருப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அதாவது இப்போ என்னென்னா, அமுதனும் பூங்குழலியும் ஒதுங்கின அந்த மண்டபத்தில் தான் நம்ம ஆழ்வார்க்கடியானும் உள்ளே இருந்திருக்காரு. உள்ளே இருந்துக்கிட்டு இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துருக்காரு. அப்புறம் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அப்படி பல்லக்குலேருந்து வெளியில் வந்தக்கப்புறம் அந்த மந்தாகினி தேவி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இதில், அதாவது அந்த இந்த பொண்ணையும் இன்னொரு வாலிபனையும் பார்த்துட்டு அவங்க பக்கம் போனாங்க. அவங்க கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் ஏதோ மண்டபத்துக்கு பின்னால் இருட்டான இடத்துல மூணு பேரும் ஏதோ செய்கையில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பொண்ணு அந்த பல்லக்கில் ஏறி போய் உட்காந்துட்டா. நான் வந்து அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து இப்போ தான் அவருக்கு வந்து புரியுது. அப்படி புரிஞ்சக்கப்புறம் அதாவது என்னென்னா, பல்லக்கில் ஆள் மாறி உட்கார்ந்ததை யாருமே கவனிக்கலை. அந்த நேரத்தில் புயல் அடிச்சிருக்கு. அதனால அந்த புயல் அடித்த நேரத்தில் வந்து பார்த்தா இந்த மாதிரி யாருமே, அதாவது பல்லக்கு தூக்குற ஆட்களும் சரி, இந்த வைத்தியர் மகனும் சரி, யாருமே எதுவுமே கவனிக்கலை. ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது வைத்தியர் மகன் மேலே அந்த ஆலமரம் வேற விழுந்துடுச்சு. ஆலமரம் இல்லை, மரம் விழுந்துடுச்சு. அந்த மரத்துக்கு வெளி உள்ளே வந்து அவன் வந்து மாட்டிக்கிட்டு இருந்தான் மரத்துக்கு அடியில் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லும் போது இந்த மாதிரி அவர் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படியா, மரம் வந்து அவன் மேலே விழுந்துதா, அவன் மேலே இடி விழலையா அப்படின்ட்டு ஒரு பொண்ணு குரல் வந்து கேட்குது. அதை கேட்டோடனே யாருடா அது அப்படின்னு ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா திடீர்னு பூங்குழலி தான் வந்து யாரு அப்படின்னு பார்க்குறப்போ ஆழ்வார்க்கடியானுக்கு ஒரு சந்தேகம் வருது. அது என்னன்னா, கேட்டது வேற யாரும் இல்லை, இந்த பொண்ணாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு அவரோட குருதேவர்கிட்ட சொல்றாரு. அப்படி சொல்லும் போது, அப்படியா, இந்த பொண்ணா, இந்த பொண்ணு வந்து நேற்று இரவுல இருந்து இந்த மாதிரி எதுவுமே பேசாம வாயை மூடிக்கிட்டு செய்கையிலேயே தான் பேசிட்டு இருந்தா. இவளுக்கும் வந்து வாய் பேச முடியாது, காது கேட்காதுன்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனா இப்ப பேசுறாளே அப்படின்ட்டு வந்து அனிருத்தர் சொல்றாரு. அப்படி சொல்லும் போது பார்த்தா ஆஹ் அனிருத்தர் வந்து பூங்குழலி கிட்ட ரொம்ப கோபமா கேட்குறாரு. இந்த மாதிரி நீ வந்து எதுக்காக நீ முன்னாலேயே நீ வந்து வாயை திறந்து பேசலை, எதுவுமே வந்து சொல்லலை அப்படிங்கிற விஷயத்த வந்து கேட்குறாரு. அதாவது என்னன்னா, நேற்று இந்த மாதிரி பல்லக்கில் கூ கூட்டிட்டு வந்தது, அதுக்கப்புறம் அரண்மனைக்குள்ளே வந்தது, இந்த விஷயத்தெல்லாம் வந்து பூங்குழலி சொல்கிறா. ஐயா, நீங்கள் வந்து எதுக்காக வந்து கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு தெரியலை. ஆனால் அரண்மனைக்குள்ளே நுழைஞ்ச உடனே அந்த ஆடம்பரத்தை பார்த்த உடனே இவ்வளோ பெரிய எனக்காக அவ்வளோ ராஜ உபச்சாரம்லாம் பண்ணாங்க, அதை பார்த்து நான் வந்து வாய் அடைச்சி போயிட்டேன், என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியலை அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது எனக்கு என்னன்னே தெரியலை. அதுக்கப்புறம் வந்து அந்த புறத்தில் எல்லா பெண்களும் என்கிட்ட செய்கையிலே தான் பேசிகிட்டு இருந்தாங்க. நானும் வந்து செய்கையிலேயே எல்லா விஷயத்தையும் வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன் அப்படிங்கிற இதை சொன்ன உடனே அந்த அரண்மனையில் இருக்க எல்லாருமே வந்து எல்லாருக்குமே வாய் பேச முடியாது, காது கேட்காதுன்னு தான் நான் நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறா பூங்குழலி. இப்போ நீங்கள் வாயை திறந்து பேசினக்கப்புறம் தான் எனக்கே வந்து நான் வாயை திறந்து பேச முடியும் அப்படிங்கிறதே எனக்கு ஞாபகம் வந்தது அப்படின்ட்டு அவ வந்து சொல்கிறா. அதை கேட்டோடனே இவருக்கு வந்து ரொம்ப கோபமாக கோபமாயிடுது. நீ தான் வாயை திறந்து பேச முடியும்ல, அதை நீ வந்து நேற்றே சொல்லியிருக்கலாம்ல, நேற்றே என்ன என்ன நடந்தது, அந்த மண் தேவியை என்ன பண்ண, அவங்க வர பல்லக்கில் நீ எப்படி ஏறி வந்த, என்ன விஷயம், என்ன நடந்தது, அதை நீ ஒழுங்காக சொல்லு, அந்த தேவி எங்கே இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நீ வந்து சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருங்க அனிருத்தரே, நீங்கள் வந்து ரொம்ப புத்திசாலின்னு கேள்விப்பட்டேன். ஆனால் வந்து இவ்வளோ நேரம் நான் ஊ ஊமை இல்லை அப்படிங்கிறத இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க. ரொம்ப புத்திசாலி தான் நீங்கள். சோழ நாடுலேயே உங்களை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேசுவாங்க அப்படிங்கிற இதெல்லாம் அதெல்லாம் சரியாக தான் இருக்குது அப்படின்ட்டு அவ வந்து ஏதோ சம்மந்தமே இல்லாமல் சொல்கிறா. அப்படி சொல்லும்போது, என்ன அம்மா என்னை வந்து கிண்டல் அடிக்கிறியா அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. கிண்டல்லாம் அடிக்கல, நான் வந்து சாதாரணமாக தான் கேட்டேன். சரி, எதுக்காக என் அத்தையை பிடிச்சிட்டு இங்கே கொண்டு வரணும்னு நினச்சிங்க அப்படின்ட்டு வந்து கேட்குறா. அப்படி கேட்கும்போது அத்தையா, அந்த ஊமை பெண்ணு உனக்கு அத்தையா, அவ வந்து உனக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்கும்போது, கரையர் மகள் வந்து உனக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்கும்போது, அந்த குடும்பத்தில் வந்த அதாவது அந்த குடும்பத்தில் அந்த கரையர் மகளோட அண்ணன் அண்ணனோட பொண்ணு தான் நான் அப்படின்னு அவர் வந்து அவர்கிட்ட இந்த மாதிரி பூங்குழலி சொல்கிறா. அப்படியா, வந்து அவளோட அண்ணன் பொண்ணா நீ, அவளோட அண்ணன் பொண்ணு, அவளோட அண்ணன் எவ்வளோ வந்து சா சாதுவாக இருப்பார், வாயை திறந்து எந்த விஷயமே வந்து அவ்வளோ இதுவாக பேசவே மாட்டார். ஆனால் அவரோட பொண்ணு உனக்கு வந்து இவ்வளோ வாயாடியாக இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம், எங்கள் அப்பா வந்து சாதாரணமாக பேசவே மாட்டார், ஆனால் நான் வந்து வாயாடின்னு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்ட்டு அவர் வந் அவர்கிட்ட பூங்குழலி வந்து சொல்கிறா. உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. பூங்குழலின்னு சொல்கிறா. பூங்குழலி என்ன ஒரு அருமையான பெயர், உன்னோட அப்பா பெயர் வைக்கிறதுல ரொம்ப நல்லா யோசிச்சு வச்சிருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. சரி, உன இப்போ நீ வந்து ஒரு விஷயத்த சொல்லணும், உன்னோட அத்தை எங்கே, அதை நீ சொல்லு, எதுக்காக வந்து நீ அந்த பல்லக்கில் ஏறி உட்கார்ந்த, இப்போ அவங்க என்ன இடத்துல இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நீ வந்து சொல்லணும், சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற இதை வந்து சொல்கிறாரு. அப்படி சொல்லும் போது, இங்கே பாருங்க ஐயா, நான் வந்து எங்கள் அத்தை எங்கே இருக்கா அப்படிங்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லணும்னா நீங்கள் வந்து நான் ஒரு நிபந்தனை சொல்கிறேன், அதுக்கு நீங்கள் சம்மதிக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட அத்தை எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு பூங்குழலி சொல்கிறா. அப்போ நம்ம ஆழ்வார்க்கடியான் கிட்ட, அதாவது திருமலை கிட்ட அனிருத்தர் வந்து இந்த மாதிரி, பாத்தியா திருமலை, எனக்கே இந்த பொண்ணு வந்து நிபந்தனை விதிக்கிறேன் அப்படிங்கிறா, சரி என்ன நிபந்தனை சொல்லு அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது பூங்குழலி என்ன ஒரு விஷயத்த சொல்கிறான்னா, அதாவது இங்கே வந்து என்னன்னா, என்னோட அத் அத்தையை வந்து இங்கே சிம்மாசனத்தில் உட்கார வைக்கணும், அப்புறம் வந்து மணிமகுடம் அவங்களுக்கு சூட்டணும், அவங்கள வந்து மகாராணி ஆக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்கிறா. அப்படி சொன்னோடனே திருமலை, இந்த பொண்ணுக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு சொல்லும்போது, இந்த பொண்ணுக்கு பைத்தியம்லாம் இந்த பொண்ணுக்கு ப பைத்தியம்தான் போல அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு, அதை நீ வந்து திரும்ப திரும்ப நான் கேட்குறேன், எங்கே இருக்காங்க உங்கள் அத்தை அப்படிங்கிறத சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் கிடையாது, நான் சொன்ன நிபந்தனைக்கு நீங்கள் சரின்னு சொன்னாதான் நான் வந்து விஷயத்த சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்த பொண்ணுக்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுப்பா அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அப்படி பேசி ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் பூங்குழலி என்னமோ கேள்வி கேட்குறதுக்கு பதிலாக வந்து கொடுமையே ரொம்ப க இதை விட கஷ்டமான கொடுமைகளே எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு மு வாய்க்குள்ளே முணங்குறா, முணுமுணுக்கிறா. அதை கேட்டுட்டு அப்போ இந்த பொண்ணுக்கு வந்து பைத்தியம்தான் போல, ஆனால் இந்த பைத்தியத்தை தெளிவு தெளிவுபடுத்துறதுக்கு இளையரா இளைய பிராட்டி குந்தவையால் தான் முடியும், இந்த பொண்ணை அவங்க கிட்ட தான் விடணும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு ஆழ்வார்க்கடியான். அப்படி சொல்லும் போது பார்த்தா இளைய பிராட்டி குந்தவை கிட்டையா, எதுக்கு எதுக்கு வந்து இவளை இளைய பிராட்டி கிட்ட அனுப்பணும்? அப்படி அனுப்புனா வந்து பைத்தியத்தை இவங்க வந்து தெளிய வைப்பாங்க, இந்த பொண்ணை வந்து தெளிவாக்கிடுவாங்க, அப்புறம் இந்த பொண்ணால் அவங்களுக்கு ஒரு விஷயம் ஆக வேண்டியிருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாரு. இப்போவே இந்த பொண்ணை வந்து இளையராணி சி இளைய பிராட்டி நந்தினி நந்தினி இல்லை குந்தவை கிட்ட அனுப்பணும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அப்போ குந்தவை இங்கே வந்திருக்காங்களா அப்படின்ட்டு கேட்குறாரு அனிருத்தர். அப்படி கேட்கும்போது அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் இங்கே வந்திருக்காங்க, உங்களை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்காங்க. நாகை அதாவது க நேற்று அடித்த புயல் வந்து ரொம்ப பெருசாக ஆயிடுச்சு, அதுவும் இல்லாமல் கடல் பக்கம்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, நாகைப்பட்டினம் அதை விட ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்ட்டெல்லாம் வந்து சொல்லும்போது நாகைப்பட்டினம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு விஷயத்த கேட்ட உடனே பூங்குழலிக்கும் அனிருத்தருக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அவங்க வந்து அப்படியே அதிர்ச்சியாகி நின்றுட்டே இருக்காங்க. அப்புறம் அந்த விஷயத்தை பற்றி கேட்குறதுக்கு தான் இப்போது இளவரசி வராங்க. அவங்க கிட்ட வந்து இந்த விஷயத்த அந்த பொண்ணை வந்து அனுப்பி வைக்கிறது தான் நல்லது அப்படின்ட்டு வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ பார்த்தா இங்கே வ வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிற ஏதோ ஜெயகோஷம்லாம் கேட்குது. அதை கேட்ட உடனே பார்த்தா வந்து ஆழ்வார்க்கடியான் சொன்ன மாதிரி சரியா அந்த நேரத்திலேயே சொல்லி வாயை மூடி முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து ஜெயகோஷம் கேட்குது. குந்தவையும் வானதியும் அங்கே கோட்டை வாசலுக்கு வெளியில வந்துக்கிட்டு இருக்காங்க, வெளியில இருந்து உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே, இங்கே பாரு திருமலை, உனக்கு எதுவும் ஞான திருஷ்டி எதுவும் வந்திருக்கா, இவ்வளோ சரியா சொல்கிற அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு சரி இந்த பொண்ணை வந்து இளைய பிராட்டி கிட்ட அனுப்பி வைக்கலாம் அப்படின்ட்டு அவர் முடிவு பண்ணுறாரு. அப்புறம் பார்த்தா பூங்குழலி அங்கே அனிருத்தர் கிட்ட நின்றுட்டு இருக்கிறத பார்த்து வெளியில இருந்து நம்ம பூ குந்தவை அப்படி பார்த்து அவளுக்கு வந்து இருந்த கவலையெல்லாம் ஏதோ போன மாதிரி இருக்கு. அப்புறம் வந்து பூங்குழலியை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறா. ஒரு மாதிரி அதிர்ச்சியும் வேற ஒரு உணர்வும் கலந்து ஒரு மாதிரியா அப்படி அதிர்ச்சியாக வந்து பூங்குழலியை பார்க்குறா. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் அடுத்த அத்தியாயத்தை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். டெய்லி வந்து உங்களுக்கு வீடியோ வீடியோவாக போட்டுறேன்.
வரேன்டா ஐயாச்சாமி.
தினம் வந்து போடுறியா?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.